National Arogya Expo மற்றும் AYUSH Conclave January 9 முதல் 12 வரை, Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் மரணம் தொடர்பாக ஏற்கனவே தவெகவை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மதியழகன், விஜயினுடைய அந்த எருமமாட்டு கார் ஓட்டுநர் உள்பட பல பேர் விசாரிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு தவெகவோட தலைவர் விஜய் அவர்களுக்கும் சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்கிறது. இந்த சம்மன் மூலமாக விஜய் சரியாக 12ஆம் தேதி, ஜனவரி மாதம் 12ஆம் தேதி டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி தன் தரப்பு விளக்கங்களை அவர் கொடுக்கணும். அவர்கிட்ட கிடுக்குப்பிடி கேள்விகளை சிபிஐ கேட்க இருக்கிறது. அந்த கிடுக்குப்பிடி கேள்விகளுக்கு விஜய் என்ன பதில் சொல்ல போறாரு? ஏற்கனவே கேட்ட கேள்விகள்ல தவெக கூடாரமே தடுமாறி போய் உட்கார்ந்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே விசாரணை என்ன நடந்துச்சு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் நாம இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பட்ட காலிலே படும் கெட்ட கூடிய கெடுங்கிற மாதிரி காவல்துறையெல்லாம் எங்க அண்ணனை விசாரிக்கலாமா? ஒரு இந்த ஏசி, டிசி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, இந்த டிஜிபிலாம் எங்களுக்கு பத்தாது, எங்களுக்கு ஒரு என்ஐஏ, ஒரு சிஐஏ வரணும். ஏன்னா எங்க அண்ணன் சாதாரண ஆள் கிடையாது. பாகிஸ்தானுக்குள்ளே தனி விமானத்துல போய் பாகிஸ்தான் ராணுவிக்குள்ள கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டுறவரா அவர். பிளாஸ்ட் மூல இருப்பாரு, சம்பவம் பண்றவர் இல்ல, சம்பவம் பண்றதே ரெக்கார்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான தாவேகன்ஸும் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. கரூர் விவகாரத்தில் செந்தில் பாலாஜி சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்தமான கும்பலும் சொல்ல, அவரெல்லாம் அப்புறம் விசாரிக்கிறான், முதல்ல உங்க அண்ணன் விசாரிப்பேன்னு சொல்லி அவருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க. என்னடா ஜாமீனோட ஒரு பார்த்தீங்கன்னா வாழை மீனும் இல்லை வஞ்சர மீனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சம்மனோட வந்து நிற்குதுங்க ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த். ஏற்கனவே இந்த 5 பேரை தூக்கி வச்சு விசாரிச்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக நேற்று ஒரு செய்தி நம்ம சொல்ல மறந்துட்டோம். என்னன்னா, விஜயினுடைய அந்த கார் இருக்கு இல்லையா, அந்த ராட்சசன் வண்டி, அந்த வண்டியினுடைய ஓட்டுநர் விசாரிச்சிருக்காங்க. ஓட்டுநருக்கு பிதுங்கிட்டாப்லையாம். என்னன்னா, அந்த தரப்புலேருந்து சிபிஐ தரப்புலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் எந்த கேள்விகளுக்கும் ஓட்டுநர்கிட்ட பதில் இல்லை. நீ எதுக்குப்பா 2 தடவை தலையை எட்டி எட்டி பார்த்துருக்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இல்லைங்க, குழந்தைய காணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, குழந்தைய காணும்னு சொன்னது வந்து டைம் வேற, நீ தலையை எட்டி பார்த்த டைம் வேற, ரெண்டு மிஸ்மேட்ச் ஆகுதப்பா அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் யாரிடமும் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் இல்லை. ஏன்னா எல்லா எவிடன்ஸையுமே முழுமையாக சிபிஐ கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது காவல்துறை கிட்ட, தமிழக அரசு கிட்ட சிக்காத எவிடன்ஸை கிட்டத்தட்ட 200 சாட்சிகளை விசாரித்த பிறகு முழுமையான ஆதாரங்களை சிபிஐ கைப்பற்றி இருக்கிறது. இதுவரைக்கும் வைக்கப்பட்ட எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் விஜய் தரப்பிலிருந்து சரியான பதில் போகல. விஜய் தரப்புல எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை. எல்லாமே ஆதாரப்பூர்வமாக சிபிஐ வந்து சேட்டலைட் வச்சிருப்பாங்க இல்லையா? கண்டிப்பா சேட்டலைட்டு வியூ பார்க்கலாம் இல்லையா? சேட்டலைட் வியூ பார்த்தா தெரிஞ்சு போயிட போகுது. இவங்க சொல்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டு, இந்த கூட்டத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்து காவல்துறை தள்ளிட்டாங்க, திட்டமிட்டு காவல்துறை இந்த கூட்டத்துக்குள்ள எங்களை தள்ளுனாங்க. அதுதான் விஜயும் போய் சொல்லுவார், எங்களை காவல்துறை திட்டமிட்டு தள்ளுனாங்க, அப்புறம் என்ன காவல்துறைக்கு நன்றி சொன்னீங்க அப்படின்னு சிபிஐ கேட்குமா கேட்காதா? காவல்துறை திட்டமிட்டு கூட்டத்தில் கொண்டு உங்களை தள்ளிச்சுன்னா, கூட்டத்தில் கொண்டு எங்களை நல்லா தள்ளினதுக்கு 41 பேர் இப்படி சாகிறதுக்கு காவல்துறைக்கு நன்றிங்க ஐயா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. காவல்துறை கூட்டத்தை கொண்டு போய் தள்ளிச்சுன்னா காவல்துறைக்கு ஏன் நன்றி சொன்னீங்க? முடிஞ்சு, கேபிள் அதிலே கட்டாயிரும். அடுத்து விஜய் என்ன சிபிஐ வைக்கலாம் அப்படின்னா, கூட்டத்திற்கு எங்களுக்கு இந்த இடத்துல திட்டமிட்டு அனுமதியை கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு வந்து லைட் ஹவுஸ் பக்கத்துலயோ உழவர் சந்தை பக்கத்துல கொடுத்துருந்தா நாங்க கிழிச்சு கேப் நட்டுருப்போம், இந்த இடத்துல கொடுத்ததுனால தான் நெருக்கடி ஆயிடுச்சு, நெருக்கடியாகனு தெரிஞ்சே இந்த இடத்த எங்களுக்கு கொடுத்தாங்க. எந்த அடிப்படையில் போலீஸு இங்கெல்லாம் வந்து கூட்டம் கூடலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க, நாங்கள் கேட்ட இடத்த ஏன் கொடுக்கல அப்படின்னு விஜய் தரப்புல இருந்து விஜய் சிபிஐட்ட இந்த கேள்வியை வைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த கேள்வியை வச்சா உண்மையிலேயே சிபிஐ 200 பேர் எட்டு விசாரிச்சிருக்காங்க, கரூர் முழுக்க ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதா? வேலுச்சாமிபுரத்தில் 26ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி கூட்டம் போறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடக்காத இன்சிடென்ட் எப்படி இங்க நடக்குது? இன்னொன்று கூட்டத்திற்கு எந்த அடிப்படையில் காவல்துறை டிசைட் பண்றாங்க இந்த இடத்த அப்படின்னா, பொதுவா ஒரு எடுத்துக்காட்டு வச்சுக்கோங்க. திருச்சி புத்தூர் 4 ரோடு கூட்டத்துக்கு அனுமதி, சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கூட்டத்துக்கு அனுமதி, சின்னக்கடை வீதி கூட்டத்துக்கு அனுமதி, பீமநகர் கூட்டத்துக்கு அனுமதி, அதே போல அண்ணா சில கூட்டத்துக்கு அனுமதி. ஒரு 5 பாயிண்ட் வச்சுக்கோங்க. இந்த 5 பாயிண்ட் எப்படி கூட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு காவல்துறை முடிவு பண்றாங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை அழைப்பாங்க, ஆர்டிஓக்களை கூப்பிடுவாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் இடம் வருது. அப்போ வருவாய்த்துறையை கூப்பிட்டு, வருவாய்த்துறை அதிகாரியை கூப்பிட்டு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு, எப்பா இந்த மாதிரி புதுசா கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்க இடங்களை தேர்ந்தெடுக்கிறோம், இந்த இடங்கள்லாம் சரியா இருக்குமான்னு அவங்கள்ட்ட கேட்பாங்க. ஐயா எங்களுக்கு இது வேணுங்கய்யா அப்படின்னு ஒரு பெரும்பான்மையான கட்சிகள் எதை சொல்லுதோ அப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை கேட்பாங்க. அங்கே அண்ணா சிலை பக்கத்தில் கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தா உங்களுக்கு போக்குவரத்து, உங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பிரச்சனை இல்லையே அப்படின்னா, எங்களுக்கு ஒரு பிரச்சனைங்க, ஸ்பேஸ் இருக்குது, கடைகளுக்குலாம் ஒன்று பாதிப்பு இருக்குன்னு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்ல, அப்போ அவங்கள்ட்ட ஒரு அப்ரூவல், போலீஸ் டீம் இருப்பாங்க, போக்குவரத்து காவல்துறை, அவங்களை கூப்பிட்டு இந்த இடத்துல கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தா, கூட்டத்துக்கு அனுமதினா இந்த இடத்தை கூட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு நாம் ஒப்புதல் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்தந்த இடங்கள்ல கூட்டம் போடுவதற்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சில இடங்களை ஒதுக்குவாங்க. இது வந்து ஒவ்வொரு மாதமும் எஸ்பி ஆஃபீஸில் ஒட்டப்படும், இந்தந்த இடத்துலாம் கூட்டம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி ஒரு வருஷத்துக்கு மாற்றுவாங்க. சில இடங்களில் இப்போ திருச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தூர் நாளோடு கூட்டங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்தாங்க. அப்புறம் நீதிமன்றம் போய் சில பேர் வாங்குவாங்க, சில பேருக்கு மொத்தமாகவே மறுத்துருவாங்க. இப்படி பல இடங்கள் இருக்கு. இந்த இடங்களை தீர்மானிப்பிற்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் அதே போல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, போக்குவரத்து காவல்துறை எல்லாரையும் உட்கார வச்சு பேசி தான் ஒரு முடிவுக்கு வந்து அந்த இடங்களை உறுதிப்படுத்துவாங்க. இப்போ விஜய் எந்த அடிப்படையில் காவல்துறை இந்த இடங்கள் எல்லாம் தீர்மானிக்கணும்னு கேட்டால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை கூட்டு பண்ணுவோம். நீங்க ஒரு லெட்டர் பேடு கட்சி தான், இப்போதைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. ஏன்னா இது பதிவு செய்யப்பட்ட கட்சி, லெட்டர் பேடு கட்சி தான். அதனால் நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்த பிறகுதான் உங்களையும் உட்கார வச்சு மீட்டிங் போட முடியும். அதனால உங்களை கூப்பிட முடியாது அப்படின்னு அந்த பதில் சிபிஐக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் அவுட்டு. சரி, வேலுச்சாமிபுரத்தை எப்படி கொடுத்தீங்க, எங்களுக்கு திட்டமிட்டு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை விஜய் வச்சா, வேலுச்சாமிபுரத்தில் 26ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி கூட்டம் போடுறாரு. வேலுச்சாமிபுரத்தை எப்போது தவெக தரப்புல கேட்டிருக்காங்க, உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னா, முப்பெரு விழா நடக்குது, திமுக முப்பெரு விழா. அந்த முப்பெரு விழா நடந்து முடிஞ்ச உடனே அவசர அவசரமா போய் 17ஆம் தேதி நினைக்கிறேன், அப்பதான் முத முறையாக தவெக தரப்புல இருந்து கூட்டம் போடுறதுக்கு எங்களுக்கு வந்து அனுமதி வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ அனுமதிக்கு 2-3 இடத்த அவங்க காட்டி பார்க்கும்போது இல்லை இல்லை எங்களுக்கு இந்த இடம் வேண்டாம் அந்த இடம் வேண்டாம்னு சொல்லி தவெக தரப்புல மறுத்துட்டே இருக்காங்க. கடைசி 26ஆம் தேதி வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் நடந்த பிறகு அந்த கிரௌடு பார்த்த பிறகு இந்த இடத்துல கூட்டம் போடுறதுக்கு சரியா இருக்குங்கிற முடிவுக்கு தவெகவோட மாவட்ட செயலாளர் மதியழகனும் நிர்மல்குமாரும் ஒத்துழைச்ச பிறகுதான் இந்த இடத்தை காவல்துறை கொடுத்துருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே காவல்துறை சொல்லியிருக்கு. அப்ப அதுவும் சிபிஐக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்த பிறகு உங்க ஆட்க அதை பார்த்துட்டு ஓகே சொன்ன பிறகுதான், உங்க மாவட்ட செயலாளர் எழுதி கொடுத்த பிறகுதான் அனுமதியை கொடுத்துருக்காங்க. சும்மா முத நாளே வந்து நடத்திக்கோங்கன்னு சொல்லலை. அதனால நீங்க ஒத்துக்கொண்ட இடத்துல தான் கூட்டம் நடந்திருக்கு. வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்கன்றாங்க. விஜயிடம் சில கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் 8:45க்கு வர்றதா சொல்லிட்டு நாமக்கல்லுக்கு 2 மணிக்கு வந்தீங்க, கரூருக்கு 12 மணிக்கு வரதா சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தீங்கன்னு கேட்கலாம். இதுக்கு லாஜிக்கலான பதில் விஜய்கிட்ட இருக்கும். ஏன்னா 3 மணிலேருந்து 10 மணிக்கு தான் அனுமதி வாங்கியிருக்கோம். நாங்கள் 3 to 10ங்கும் போது எப்போ வேணாலும் வரலாம்ல. அதைத்தான் அந்த ஒரு வாரம் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு 3 மாதம் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னன்னா 12 மணிக்கு வரதா சொன்னதாக பக்காமாஸ் கட்சி தலைவருடைய புசி இருக்காப்புல, அவருக்கு ரொம்ப பிடிச்ச புசி, அந்த புசி 26ஆம் தேதி, அதாவது 27 நடக்குது கூட்டம், 26ஆம் தேதி இவர் கரூர்லேயே பிரஸ் மீட் வச்சு தளபதி விஜய் அவர்கள் நாளைக்கு குட்டியான மாதிரி ஆடுவாப்புல, நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்கு கரூருக்கு வருவார், எல்லாரும் வந்துருங்க அப்படின்ட்டு போயிட்டாப்புல. அந்த வீடியோ பிரஸ்ல இருக்கு. மறுநாள் காலையில தந்தி பத்திரிகையிலையும் 12 மணிக்கு கரூர்ல விஜய் உரையாற்றுறார் அப்படிங்கிற செய்தியை கரூர் தவெக சார்பாகவே அபிஷியலாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு எக்ஸ் தளத்திலையும், தமிழக வெற்றி எக்ஸ் தளத்துல, கட்சியினுடைய பொறுப்பாளருடைய எக்ஸ் தளத்துல 12 மணிக்கு கரூர்ல விஜய் உரையாற்றார் அப்படிங்கிற செய்தி இருக்கு. அப்ப இது 12 மணிக்கு உரையாற்றார் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. அப்புறம் 3 to 10 அனுமதின்னு சொன்னா 12 மணிக்கு மக்கள் வந்துட்டான்ல, 12 மணிக்கு மக்கள் வரும்போது நீ 12 மணிக்கு வந்திருக்கணும்ல அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? இன்னொரு கேள்வி சிபிஐ உண்மையிலே கேட்கணும். என்ன கேள்வி அப்படின்னா, நாமக்கல்லேருந்து கரூருக்குள்ள வண்டி வருது. இந்த வண்டி வரும்போது வரவேற்பதற்காக அந்த ரவுண்டானால, வேல்சாமிபுரத்துக்கு முன்னாடி கூடிய அந்த ரவுண்டானால நிறைய பேர் காத்துருக்காங்க. அதில் சில சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, விஜய்க்கு வரவேற்பு கொடுப்பதற்காக ஒரு 3 இஸ்லாமியர், ஒரு 3 பேர் நிப்பாட்டிருக்காங்க. அதாவது இஸ்லாமியர்ல ஒருத்தர், அது ஒரு குல்லா வச்சுக்கிட்டு, ஒரு பாதிரியார் ஒருத்தர், ஒரு சாமியார் ஒருத்தர். இவங்க வழக்கமாக வச்சிருப்பாங்களே பைபிள், குரான், பகவத்கீதை மூணையும் கொடுத்து இதுதான் மதச்சார்பற்ற சமூக நீதினு காட்டுறது போல ஒரு 3 பேரை நிப்பாட்டி அவருக்கு வரவேற்பு கொடுக்கணும்னு நிப்பாட்டி இருக்காங்க. இந்த படுபாவி பயலுக அந்த பஸ்ஸை பார்த்து ஓடின ஓட்டத்தில் அந்த 3 பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியலையா. கடைசியில் அந்த 3 பேருக்கு உண்மையிலே அவங்க மேலே ஏறி மிதிச்சு போனாங்களா, அவங்கள புரட்டி போட்டு போனாங்களா, வரவேற்பு கொடுத்த இன்னொங்க பற்றி கவலைப்படாமல் இவங்க ஏதோ ஆடியன்ஸ் போல இருக்குன்னு சொல்லி அவங்க மேலே ஏறி ஓடிருக்காங்க. இப்படி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த கேப்பில் தான் ஒரு 3/4 மணி நேரம் விஜய் ஆப்சண்ட் ஆகுறாரு. அவர் ஏன் உள்ள போனார்னு இது வரைக்கும் எவனுமே சொல்ல மாட்டான். அந்த வண்டிக்குள்ள மர்மம் இருக்கு மர்மம் இருக்குன்னு பல பேர் சொல்றதுக்கான காரணமே அந்த 3/4 மணி நேரம் ஏன் உள்ள போனாரு. அதுக்கு அவங்க தரப்புல சொல்றது என்னன்னா, வெளியே நின்னா இன்னும் க்ரௌடு வந்து வண்டி மேலே முட்டிரும், அதனால வந்து உள்ள போனார். வெளியே இருந்து கை காட்டியிருந்தா அவன் அப்படினால பொத்துனாப்புல போயிருப்பான். ஏன்னா வந்தவன் யாரும் விஜய் பேச்சை கேட்க வரல, விஜயை பார்க்க வந்தவன். அந்த ரவுண்டானிலிருந்து ஒரு கை காட்டி கை காட்டி கை காட்டி கை காட்டி போயிருந்தா அவன் அப்படியே களைஞ்சு களைஞ்சு போயிருப்பான். இவர் உள்ள போனதுனால தான் ஏன் திருச்சி நடைபெறல, ஏன் திருவாரூர் நடைபெறல, ஏன் அரியலூர் பெரம்பலூர் நடைபெறாத கூட்டம் இங்க நடைபெற்றுச்சு, நெருக்கடி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அந்த 1.5 கிலோமீட்டருக்கு ஒரு சொல்லப்போனா ஒரு 5 கிலோமீட்டர் மொத்தமா ஒரு 1.5 கிலோமீட்டர் நெருக்கடியில வருஷம் நிற்கிறான். இவன் எவனுமே விஜயை பார்க்கல. ஏன்னா 3/4 மணி நேரம் உள்ள போயிட்டாரு. உள்ள என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. உள்ள யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிற பட்டியல் நிச்சயமா சிபிஐ கேட்டிருப்பாங்க. அதில் அவங்க கொடுத்தாகணும். உள்ளுக்குள்ளேயும் சிசிடிவிகள் இருக்கலாம், வெளியே சிசிடிவி இருக்கலாம், அது எல்லாத்தையும் கொடுத்தாகணும். ஏன்னா சிபிஐ மொத்தமாக முழு டேட்டாவும் கையில வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் ஏன் உள்ள போனாரு அப்படிங்கிற கேள்விக்கான பதில் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வந்துடும். இதை எல்லாத்தையும் தாண்டி தவெக தரப்புல சில கான்ஸ்பிரசி தியரிகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கான்ஸ்பிரசி தியரிகள்லாம் தாண்டி ஒரு சம்பவத்தை கேட்டாங்க. என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம் நடந்து முடிஞ்சிச்சுங்க. போஸ்ட்மார்ட்டத்தை ஏன் அப்படி அவசர அவசரமா பண்ணாங்க? இதை விஜய் கூட வைக்க வாய்ப்பு இருக்கு. இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டத்தை ஏன் பண்ணாங்க அப்படின்னு ஒரு எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி மத்திய உள்துறை அமைச்சகம் 2021 காலகட்டத்தில் ஒரு எஸ்ஓபி வெளியிட்டிருக்காங்க. அதுல லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படுற மாதிரி இருந்தா இரவு 12 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம். இது சிபிஐக்கு தெரியாதா?
சிபிஐக்கு தெரியாமல் இருக்குமா? அதெல்லாம் தாண்டி இங்கே நான் வந்து அன்னைக்கே இதை சொன்னேன். என்னன்னா, இந்த போஸ்ட்மார்ட்டத்தை அன்னைக்கு பண்ணாமல் இருந்திருந்தா கரூரில் மிகப்பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கும். ஏன்னா இறந்து போன 41 குடும்பத்துக்கும் ஒரு குடும்பத்துக்கு 100 100 பேர் வந்து நிற்கிறான். குறைந்தபட்சம் அந்த சொந்தக்காரன் எவனுமே அவனு தாவே கன்ஸ் கிடையாது, யாரும் விஜய் ரசிகர் கிடையாது, சொந்தக்காரன் வந்து நிற்கிறான். அவன் கொந்தளிச்சு நிற்கிறான். என்ன நடந்துச்சு இல்லை, ஏன்னா திடீர்னு கூட்டத்துக்கு போனவங்க இறந்து போயிட்டாங்க, விஜயை பார்க்க போனவங்க இறந்து போயிட்டாங்க கூட அவன் கொந்தளிச்சு நிற்கிறான். கரூர் அந்த ஊர் மக்கள் பூரா திரண்டு நிற்கிறான். அப்போ அவனை மட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ஒருவேளை அந்த பாடியை கொடுக்குற இழுத்தடிச்சு ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆக்குறேன்னா கூட்டம் இன்னும் கூடும். கரூருக்குள்ள எப்போனாலும் ஒரு சின்னதா யாராவது ஒரு இது விட்டா ஒரு பெரிய கலவரமே வெடிக்க வாய்ப்பு இருக்கு. அதுல பெரிய கம்யூனிட்டி கிளாஸ் வரலாம், என்னென்ன நடக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் லாண்ட் ஆர்டர் இஷ்யூ நடந்துடக்கூடாது என்பதற்காக இரவோடு இரவாக நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம் அப்படிங்கிற மத்திய அரசுடைய விதியின் அடிப்படையில் தான் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சிபிஐக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இந்த கேள்வியை வச்சாலும் முடிஞ்சுச்சு. இல்லை, 2 டேபிள் தான் இருந்துச்சுங்க கரூரில் இருக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டம் அறையில். 2 அறை வைக்கும்போது எப்படி 41 பேருக்கு பண்ணாங்க, இப்போ மாட்டினீங்கல்ல அப்படின்னு தாவேகன்ஸ்லாம் கேள்வி கேட்டு அப்படி லாக் பண்ணுற மாதிரி முதல் படத்தில் நம்ம ரகுவரனை வந்து அர்ஜுன் லாக் பண்ணுவார்ல, அது மாதிரி லாக் பண்ணுறதா நினச்சி பல பேர் கேட்டாங்க. அந்த எஸ்ஓபிலேயே என்னன்னா, ஃபாரன்சிக் மெடிசின் முடித்த மருத்துவர்களை கொண்டு நீங்கள் அவசர காலத்தில் அந்த அவங்கள தள்ளிட்டு வர ஸ்ட்ரெச்சர், நார்மல் ஸ்ட்ரெச்சர் தூக்கிட்டு போகிற ஸ்ட்ரெச்சரில் ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரெச்சர் இருக்கும். அதாவது மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா வீலோட ஒரு ஸ்ட்ரெச்சர் இருக்கும், அது ரொம்ப உறுதியாக இருக்கும். அதில் ஒரு ஆளை படுக்க போகலாம், கையில் தூக்க தாண்டி நிலையாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெச்சர்ஸ், அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம். ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அது மாதிரி ஸ்ட்ரெச்சரை தான் கொடுத்து விடுவாங்க. வண்டியில் ஒரு 4 வீல் இருக்கும். ஒரு அவசர காலத்தில் வந்து ஒரு அடிபட்டாருன்னா அந்த மாதிரியான ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் தள்ளிட்டு போவாங்க, மருத்துவமனையில் இருக்கும். அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதற்கான ரூல் இருக்குது. அதன் அடிப்படை தான் மருத்துவமனையில் கரூரில் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு. கூடுதலான ஸ்ட்ரெச்சர்ஸை இம்மிடியட்டாக உடனடியாக தற்காலிகமாக உருவாக்கி அதன் மூலமாக போஸ்ட்மார்ட்டம் நிகழ்ந்திருக்குது. போஸ்ட்மார்ட்டம் நடைபெறவே இல்லை, உயிரோடவே வந்து தச்சிட்டாங்க இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா. போஸ்ட்மார்ட்டம் முழுக்க முழுக்க சிசிடிவியோட பார்வையில் இருக்குது, கேமரா வச்சு பதிவு செய்யப்பட்டிருக்குது, அங்கே நீதிபதிகள் இருந்திருக்காங்க, மருத்துவ குழு இருந்திருக்குது. இது எல்லாமும் ரெக்கார்டாக வீடியோவாக சிபிஐ எடுத்துட்டு போயிருக்கு. ஒரே ஒரு கேள்வியை விஜய் லாஜிக்காக கேட்க வாய்ப்பு இருக்கு. காவல்துறைக்கு இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நிகழப்போகுது, அதாவது ஒரு கேஷுவாலிட்டி நோக்கி போக போகுது அப்படின்னு தெரிஞ்சு எங்களுடைய பொறுப்பாளர்களை வந்து எச்சரித்து தான் சொல்றாங்க. ஏன் வண்டியை மறிக்கல, ஏன் கூட்டத்தை ரத்து பண்ணிருக்கலாம்ல? இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து தெரிஞ்சு 10,000 பேர் எதிர்பார்த்தீங்க, 25,000 பேர் வந்துட்டாங்க. அப்போ கூட்டத்தை ரத்து பண்ணிருக்கலாம்ல. கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு எங்களை அங்கே பைபாஸில் நிப்பாட்டிட்டு நீங்க உள்ள வராதீங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ணிருக்கலாம்ல அப்படிங்கிற கேள்வி வைக்கலாம்.
ஸ்டாப் பண்ணா அதை கேட்குற மாதிரியான கட்சியாக இருந்தால் அது கேட்கும். இது கேட்குமா? விஜய்க்கு வந்து இப்போ அங்கே நிப்பாட்டப்பட்டாரு, விஜய் தடுத்து நிறுத்தப்பட்டாரு, கூட்டத்தில் யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த கூட்டம் பூரா என்ன செய்யும்னே தெரியாது. இது ஒரு பெரிய கலவரத்தை கூட உருவாக்கிட்டு போயிடும். ஏன்னா காலையிலேருந்து விஜய் வருவார்னு காத்து கிடக்குறாங்க. இன்னொன்று ஒரு எவனோ ஒரு இந்த ஊடக புரோக்கரோட சொல்லியிருந்தான், 12 மணிக்கே கூட்டம் வந்துருச்சுல, 12 மணிக்கே கூட்டம் வந்துருச்சுன்னா நீங்கள் ஏன் வந்து அந்த கூட்டத்தை பூரா தடுத்து நிறுத்தலை? தடுத்து நிறுத்தினா கேட்பானா? ஒரு எஸ்ஐ தடுத்து நிறுத்துற வீடியோ இருக்கு. தடுத்து இப்படி தடுத்துக்கிட்டு இருக்காரு, அவன் அந்த பக்கம் போயிட்டு இருக்கான், இங்கிட்டு நிப்பாட்டினா இங்கிட்டு போயிட்டு இருக்கான். இன்னொன்று காவல்துறை அதிகாரிகளே அங்கே இல்லை, 600 பேர்னு சொன்னாங்க, 500 பேர்னு சொன்னாங்க, காவலர்களே இல்லை, எல்லாம் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னாங்க. ஆனால் சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே அந்த இடங்கள்ல காவலர்கள் இருந்துட்டாங்க. சொல்லப்போனால் 600க்கும் மேற்பட்ட காவலர்கள் அந்த இடங்கள் இருக்காங்க. அப்போ காவலர்கள் யாருமே ஒருத்தரும் சாவலையே, காவலர்கள் வந்து மூச்சு தண்ணி இறக்கலையே. காவலர் என்ன மக்களோட மக்களாக போய் மூச்சு தண்ணி நின்றுக்கிட்டு இருப்பாங்களா அப்படி முட்டிக்கிட்டு? விஜயை பார்க்க வரவன் விஜயை பார்க்கணும்னு ஆசை. காவலர்களுக்கு அங்கே நின்று கண்காணிப்பது, அதாவது எவனாவது ஏதாவது பாட்டில் கிட்ட கொண்டு வரானா, ஏதாவது பொண்ணுக்குன்னு இது பண்ணுறானா, தப்பு பண்ணானா, அது மாதிரி பார்க்கறதான் காவலுடைய வேலையாக இருக்கும். எந்த கூட்டத்துலையும் சரி, இப்போ நாம் தமிழ் கூட்டமே நடக்குது, காவலர் என்ன நடு கூட்டத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க, ஒன்று ஓரமாக நிற்பாங்க, இல்லை சைடில் நிற்பாங்க, இல்லை மேடைக்கு பின்னாடி நிற்பாங்க. கூட்டத்துக்கு உள்ளே வந்து இப்போ ஒரு கூட்டம் நடக்குது, நாம் தமிழ் கூட்டமே நடக்குது, ஒரு சேர் போட்டிருக்கோம், ஒரு 10 10 வரிசையாக போட்டிருக்கோம், நடுவில் வந்து காவலர் உட்காந்துருப்பாரா? உட்காந்து அவர் மட்டும் போக்கஸ் பண்ண மாட்டாருன்னா சேர்ல உட்காந்துருக்கும் போது நடுவில் நிற்க மாட்டாங்க. ஒன்று சைடில் நிற்பாங்க, இல்லை கடைசி நிற்பாங்க, இல்லை மேடைக்கு பின்னாடி நிற்பாங்க, இல்லை சீமான கார் நிற்கணும் அங்கே நிற்பாங்க. அதான் நமக்கு தெரிஞ்சு. அது போல தான் எல்லா கூட்டத்துலையும். இங்கே ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அதே இடத்துல இதே மாதிரி ஒரு பஸ்ஸு, அது பச்சை கலரு, இது வந்து சிவப்பு கலரு, அவ்வளோதான் வித்தியாசம். இதே அளவு இதே சைஸ் உள்ள ஒரு பஸ்ஸு, சொல்லணும் ஒரு பிராண்ட் தான் நினைக்கிறேன். அப்படி பஸ்ஸில் வராரு. அந்த பஸ்ஸில் வந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் நெருக்கடி ஆகலை. அங்கேயும் 15,000 20,000 பேர் கூடியிருக்காங்க, பெரிய கூட்டம் தான். ஏன் ஆகலைன்னா, எடப்பாடி பழனிசாமி பேருந்தை நிப்பாட்டி பேருந்து மேலே ஏறி மக்களை பார்த்து பேசினார். விஜய் பேருந்து கொண்டு வந்து மக்களுக்கு உள்ள கொண்டு நிப்பாட்டி மக்களை சுத்தி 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 பார்த்தாரு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இவரு பஸ் மேல ஏறின்னு மக்கள் நிக்கிறாங்க, மக்கள் எடப்பாடியை பார்க்கறாங்க, எடப்பாடி மக்களை பார்க்கறாரு, நின்று பேசுறாரு. இவரு பஸ் இங்க நிக்குது, பஸ்ஸுக்கு மேலே ஏறி சுத்தி மக்கள் நிக்கிறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. மக்கள் வெள்ளத்துக்குள்ள புகுந்துகிட்டு பிதுக்கிக்கிட்டு விஜய் போனதுனால மட்டும்தான் இந்த விபத்து. இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதே போல பிதுக்கி கொண்டு போயிருந்தால் அங்கேயும் நடந்திருக்கும். அவங்க ஒரு அரசியல் கட்சியாக, பண்பட்ட கட்சியாக, ஏற்கனவே கூட்டம் நடத்திய அனுபவங்கள் இருக்கு. ஒரு கோஆர்டினேட்டர்னா அங்க கரூர்ல எம்ஆர் விஜயபாஸ்கர் இருக்காரு, எஸ்பியோட நிறைய பேசுவார், டிஎஸ்பியோட பேசுவார், யார் ஆர்கனைசேஷன் தெரியும். இவங்க எவனுக்கு ஆர்கனைசேஷன் தெரியாத.
மதியழகனே அவன் காரில் தொங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். மாவட்ட செயலர் தொங்கிட்டு வந்துட்டு இருக்காப்ல. மாவட்ட செயலர் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் பிதுக்கி சாணி எடுத்திருப்பாங்க. அந்த நிலைமையில தான் அங்கே கட்சியில் இருக்கு. இன்னொன்று, மதியழகன் சொன்னா விஜய் கேட்பாரா? மதியழகன் பேசுனா புசி கேட்பாரா? மதியழகன் பேசுனா ஆதவ் கேட்பாப்லையா? மதியழகன் பேசுனா விஜயனுடைய அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் கேட்பாங்களா? ஏய் நீ யார் முதல்ல, who are you man, தூர போட்டுருவாங்க. ஆனால் எம்ஆர் விஜயபாஸ்கர் சொன்னா எடப்பாடி கேட்பாரு, அண்ணே எங்களை எடுப்போம்னே, இதை பண்ணுவோம்னே அப்படின்னா அவர் கேட்பார். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு வேவ் லென்த் இருக்கு, ஒரு தொடர்பு இருக்கு. இவங்களுக்குள்ள எந்த வேவ் லென்த்தும் கிடையாது. அவன் விஜயே கட்சியில் சேர்ந்த அன்னைக்கு பார்த்துருப்பான், கடைசியாக கரூருக்கு போன அன்னைக்கு பார்த்துருப்பான். இப்போ சிபிஐக்கு ஒன்றா போனால் அங்கே பார்ப்பான், அவ்வளோதான். அந்த சம்பவம் நடந்த சமயத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி பேட்டி கொடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன். என்னன்னா, விஜய் தரப்புலேருந்து அனுமதி கேட்கும்போது, அதாவது முதல்ல டிசம்பர் 13 தான் அனுமதி கேட்குறாங்க, அப்புறம் முப்பெரும் விழாவுக்காக செப்டம்பர் 27 கேட்குறாங்க. இப்படி அவசர நடிக்கையில் நீங்கள் கேட்குறீங்களே, போதிய காவல்துறை வந்து நாங்கள் கொடுக்கணும், நீங்கள் போக்குவரத்துலாம் ஒழுங்குபடுத்தணுமே அப்படின்னு. இல்லை சார், எங்ககிட்ட தொண்டர் படை இருக்குது சார், அந்த தொண்டர் படை ஃபுல்லாக வேலண்டியர்ஸ் வந்து பக்காவாக ஐடி கொடுத்துருவோம், அவங்களுக்கு வந்து துண்டு கொடுத்துருவோம், அவங்க பக்காவாக வழி நடத்துவாங்க சார், நீங்கள் இப்போ அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க சார். பொதுவாக எல்லா அரசு கட்சிகளுமே காவல்துறை போய் அனுமதி கேட்கும்போது இப்படி சொல்கிறது தான். இப்போ திருச்சியில் வந்து மாவீரர் நடத்தணும் ஜி கார்னரில், அப்போ கூட நான் போயிட்டு எவ்வளோ சொன்னேன்னா எவ்வளோ பேர் வருவாங்கன்னா ஒரு 2000 பேர் வருவாங்க சார் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா அப்புறம் தான் அனுமதி கொடுப்பாங்க. 2000 பேர் வருவாங்க, சரி 2000 பேர், 2000 அவங்க 5000 பேர் வருவாங்கன்னு போட்டாங்க. ஆனால் 30,000 பேர் வந்தாங்க அந்த கூட்டத்துக்கு. ஆனால் 30,000 பேர் தாங்கக்கூடிய திடலு 30,000 பேர் எப்படி தாங்குச்சு அப்படின்னா, 500க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியுடைய பாதுகாப்பு படை, பாதுகாப்பு பாசறை சார்ந்த பொறுப்பாளர்களை நியமித்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், டெல்டா மாவட்டம் தான் பெரும்பாலும் வந்தாங்க, டெல்டா மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருந்தோம். இந்த இடத்துல பார்க்கிங்கு இப்படி வரணும் அப்படின்னு. அப்போ காவல்துறைக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல், மக்களுக்கு சிரமம் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர் படையாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு பாசறை வழி நடத்தியதுனால எந்த டிஸ்டர்பன்ஸும் ஏற்படலை. இன்றைக்கும் அந்த கூட்டத்தை பார்த்தா பிரம்மாண்டமான கூட்டமாக இருக்கும், சின்ன போக்குவரத்து நெருக்கடியும் ஏற்படலை. ஆனால் கரூரில் கிட்டத்தட்ட அந்த திருச்சி ஜி கார்னர் நாம் தமிழர் கட்சி மாவீரர் நடத்த கூட்டம் தான் கரூருக்கு வந்துச்சு. ஆனால் அந்த கூட்டத்தில் ஏன் நெருக்கடினா, இந்த தொண்டர் படை, இந்த தவெக தரப்பு சொன்னது போல இந்த தொண்டர் படை போகவே இல்லை. ஓய்வு பெற்ற டிஎஸ்பி சஃபியுல்லாவோ ரஃபியுல்லாவோ யார் தாவேக்கால சேர்ந்திருக்காப்புல போல, அவர் தலைமையிலான ஒரு டீம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம், அவங்க வந்து ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு இருக்காங்க. கடைசியில் அந்த தொண்டர் படையுடைய ரஃபியுல்லா எங்கன்னு கேட்டால் அவர் முத நாளே வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. முத நாளே வந்துட்டு போனால் எப்படா மறுநாள் நடக்கக்கூடிய போக்குவரத்து இருக்கக்கூடிய சரி பண்ணணும்னு தெரியல. அந்த அளவுக்கு ஆர்கனைஸ்டாக வேலை பார்த்துருக்காங்க தாவேகன்ஸ். ஒரு கட்டுக்கடங்காத காட்டு கூட்டம் வந்து ஒரு பெரிய கலவரத்தில் ஈடுபட்ட மாதிரி கலவரத்தில் ஈடுபட்டு 41 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். சிபிஐயிடம் அதிகமான தகவல்களும் வீடியோக்களும் காணொளிகளும் முழு டேட்டாவோட உட்கார்ந்துருக்காங்க. ஏற்கனவே ஆதவை பிதுக்கி அனுப்பியிருக்காங்க, புசியை நல்லா பதுக்கி அனுப்பியிருக்காங்க, நிர்மல்குமாரை நிற்க வச்சு அனுப்பிச்சிருக்காங்க, அதே போல மதியழகனை மதி கிறங்குற அளவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. விஜய
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.